சிலம்பூடுருவப் பொறுவடிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளங்குளிர குதிகொண்டவே. ஞானமே வடிவாகிய வயலூர் எம்பெருமானுடைய கருணையினாலே இங்கெல்லாம் நமக்கு ஞான வெள்ளத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற குருமா சன்னிதானங்களுடைய பொன்னடிகளுக்கும் அருட்செல்வராகிய மகாலிங்க அவர்களுக்கும் மற்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பணிவான வணக்கம். அநேகம் பேரு படித்தால் அறிவு வரும் என்று எண்ணுகிறார்கள். அந்த கருத்தே பிழையான கருத்து. படித்தால் அறிவு வராது, அதுதான் உண்மையான கருத்து. நான் வேடிக்கை விளையாட்டு சொல்ல மாட்டேன். தெய்வ சபை, தெய்வங்களெல்லாம் மேலே இருந்து வாழ்த்து கொண்டிருக்கிறார். ஒருத்தர் மறைஞ்சு போனால் வாழ்க்கை முடிஞ்சதுன்னு யாரும் எண்ணிடாது. பாம்பன் சுவாமிகள் மறைகிறது போது தன் சீடர்களை சொன்னாராம், என் ஆத்மா இங்கு ஐநூறு ஆண்டுகள் உலாவிக் கொண்டிருக்கும். பாம்பன் சுவாமிகள் சமீபத்திலே வாழ்ந்தவர்கள், பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டு. அடியேன் ஒரு முறை தரிசனம் பண்ணிக்க. அவங்க முருகனை கனவிலும் நனவிலும் தரிசித்தவர்கள். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது அறுபத்தாறு பாடல்களை பாடி அப்புறம் வச்சனமாக எழுதினார். திருவிக்கா சச்சிதானந்த பிள்ளைகள்லாம் குரு அவர். அந்த மகான் சொன்னார், என் என் ஆத்மா இந்த உடம்பை விட்டு பிரிஞ்சால் ஐநூறு ஆண்டு இங்கே உலாவி கொண்டிருக்கும். ஆகவே ஒருத்தர் செத்து போன உடனே கதை முடிஞ்சு போச்சுன்னு யாரும் எண்ணிடாது. அவர் அப்பதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ராமச்சந்திரமூர்த்தி ஜெயிச்சார். ஜெயிச்சவங்களுக்கு எல்லாரும் மாலை போடுவாங்கல்ல. இந்திரன் வந்தான், சந்திரன் வந்தான், பிரம்மா வந்தாரு, தசரத ராஜா வர்ற, இறந்து போனவர் மேல மேலிருந்து வர்றாரு. அப்பா பார்த்தோன்னா என்ன பண்ணுவாரு அந்த காலத்துல? வீழ்ந்த மைந்தனை கால் மேல விழுந்த. இப்பெல்லாம் அப்பா அம்மாவை கும்பிடுற வழக்கம் இருக்கிறதா தெரியல. போக அந்த பக்கம் போகாம இருந்தாலே போதும். வீழ்ந்த மைந்தனை, வீழ்ந்தேன்னா திருவடியிலேன்னு அர்த்தம். வீழ்ந்த மைந்தனை எடுத்து விலங்கல் ஆகத்தின் ஆழ்ந்து அழிந்திட தழுவித்தன் கண்ணி நீராட்டி. என் மகன் ஜெயிச்சுட்டானேன்னு ஆனந்த கண்ணீர் வடித்தாராம். சந்தோஷத்திலே ஆனந்த கண்ணீர் வரும், யோகத்துல வரும்.
ராமசாமி ரெட்டியார் எனக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் இருக்கும்போது அடிக்கடிக்கு வடலூருக்கு போவேன். அப்புறம் தொடர்பு விட்டு போச்சு. இப்போ ஊர நடிகள் இருந்து அந்த நல்ல காரியங்களை செய்கிறார். ஒரு முறை அவரோடு பேசுங்கிற போது முகம் வாட்டமா இருந்தேன். என்ன ஐயா, நான் மூணு மணிக்கு நிஷ்டையில் இருப்பேன், விடிய காலம் ஆனந்த பாஷ்பம் வரும், தெலுங்கு பேசுறவர், ஆனந்த பாஷ்பம் வரும், இன்னைக்கு வரல, அதனால கவலையோடு இருக்கு. அவர் சொன்ன வார்த்தை, அவர் பொய்யே சொல்ல மாட்டார். அதனாலதான் அதிக அதிக நாள் அரசியல் இல்லை, இல்லை கொஞ்சம் கலந்தா தான் நீண்ட நாள் ஆழ முடியும். அவர் நெஞ்சிலே இருக்குது அந்த வார்த்தை, ஆனந்த பாஷ்பம் வரும் நிஷ்டையில. அப்ப அனுபூதிமான்கள் சிந்தையை ஒருமைப்படுத்துகிற போது ஆனந்த வெள்ளம் வரும். ஆனந்த ஆனந்த வெள்ளத்தால இங்க தனி. இது கண்ணுக்கு நுனி, இது அடி. இங்க வந்தா அழுகை கண்ணீர், இங்க வந்தா ஆனந்த அழுகை கண்ணீர். நாவல பட்டா உப்பு கறிக்கும், ஆனந்த கண்ணீர் நாவல பட்டா இனிக்கும். இதான் ரெண்டுக்குள்ள வேற்று. வீழ்ந்த மைந்தனை எடுத்து விலங்கல்லாகத்தின் ஆழ்ந்தழுந்திட தழுவித்தன் கண்ணி நீராட்டி. நான் ராமாயணம் சொல்லல, அந்த ஆனந்த கண்ணீர் வரும். தசரத ராஜா மகனை பார்த்து வாழ்த்தி உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுன்னா, செத்தும் வரம் கொடுக்கிற வழக்கம் விட்டு போல. அப்ப ரெண்டு வரம் கொடுத்தானே இத்தனை வில்லங்க. அந்த யுத்த களத்திலே கணவனுக்கு கைகேசி துணை செய்தால் மனைவி கணவனுக்கு துணை செய்வது கடமைதானே. இது ஏன் வரம் கொடுக்குற? உங்களுக்கும் சொல்றேன். மனைவி ஆறு மணிக்கே எழுந்து கணவனாருக்கு பலகாரம் பண்ணி கொடுத்தா, ஆஹா அருந்ததியே திருவெண்காட்டு நங்கியே இந்தா ரெண்டு வரம். வேண்டாத்துக்கெல்லாம் வரம் கொடுக்கூடாது. அந்த வரம் கொடுக்கலன்னா ராமாயணமே கிடையாது. இப்ப மகனை பார்த்து உனக்கு ரெண்டு வரம் கேளுன்னு, பெரிய கதை, நான் கதை சொல்லல. அது வரம் கேட்கிறாரு, கொடுக்குற. அப்ப மா ஒரு தசரத ராஜா மறைந்து பதினாலு ஆண்டுகளுக்கு அப்பாலே வந்து மகனோடு பேசுகிறார். ராமாயணம் படிச்சவங்களும் நிச்சயமா தெரியும் என்னன்னு. துரியோதனாதிகள் மாண்டு போனாங்க. ரொம்ப துக்கமான கதை. நான் ரொம்ப தனியா உட்காந்து சிந்தனை பண்ணி துக்கப்படுவேன். சுவாமி என்ன கேட்டாரு? அஞ்சு வீடு கொடுன்னு. அஷ்டலட்சுமிக்கு நாயகன் கையேந்தி கேட்டார், துரியோதன அஞ்சு வீடு கொடு, இந்த நா இந்த நாட்டுல ரெண்டு அணி கூடாது, உங்களுக்குள்ளதே ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க இதெல்லாம்.
அஞ்சு வீடு கொடுன்னார். முந்தூரும் பனிக்கொடியோன் மூதூரில் நடந்து உழவர் முன்றில் தோறும் நந்தூரும் புனல் நாட்டில் திறம் வேண்டு நாடு ஒன்று நல்கானாகில் ஐந்தூர் வேண்டு. கேளுன்னு சொல்ல வேண்டு, கேட்பது வேற வேண்டுவது வேற. மனைவி சொல்லுவ, எதை போட்டங்களா அது வேண்டுது, தின்னுட்டு போ, அது நான் ஆர்டர் பண்ற மாதிரி. ரொம்ப புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் அப்படி மனைவி வரும். ஏழாம் இடத்துல வியாழன் புதன் இருந்தா இலை போட்டமான்னு கேட்கிற மனைவியா வரும். ராகு கேது இருந்தா இதை வாயில போட்டும் போ. இந்த ஜாதகத்தை எடுத்து நாளைக்கு பாருங்க ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குதுன்னு. கண்ணா மணிவண்ணா நீ போய், நாங்கள் ரொம்ப நாளைக்கு முந்தைய ஐம்பது வருஷம் ஆயிருக்கேன். காலையில ஒரு ட்ரெயின் புறப்படுது மெட்ராஸ் திருப்பாதிரி புலியூர் போன ஞானியார் சுவாமிகள்னு ஒரு பெரியவார். யார் யார் பல்லக்கிலே போய் பிரசங்கம் பண்ணுவார். மூன்று மொழியிலையும் வல்லவர், ரொம்ப பெரியவர். நான் நமஸ்காரம் பண்ணிட்டு கீழே உட்கார்ந்தா அவங்க மாமா வந்து சாப்பிடுங்க, இதே குரல் சாப்பிடுங்க. சாமி சொன்னார், நீ கேட்கறது வேணான்னு சொல்லுவார் போல இருக்குது, இங்கிதமா பேச தெரியலையே. சில பேருக்கு இங்கிதமே தெரியாது. அதைத்தான் பகவானை பார்த்து தர்மராஜா சொன்ன, வேண்டு பட்டி தொட்டியா அஞ்சலகம் இல்லாத ஊரா, மின்சாரம் இல்லாத ஊரா அஞ்சு கிராமங்கள் நாங்க சரி கட்டி. அதுவும் இல்லைன்னா ஐந்து இளம் வேண்டு அஞ்சு ஆத்தங்கரையில அஞ்சு குடிச்ச போட்டு கொடு போதும். அஞ்சு வீடு கொடுத்திருந்தா இந்த பதினெட்டு அக்ஷரோணி சேனைகள் மாண்டிராது. ஒரு அக்ஷரோணிக்கு ரெண்டு லட்சத்தி பதினெண்ணாயிரத்தி எழுநூறு பேர், பதினெட்டு அக்ஷரோணிக்கு முப்பத்தொன்பதாயிரத்தி முப்பத்தாறாயிரத்தி அறுநூறு பேர். அஞ்சு வீடு கொடுத்திருந்தா இத்தனை பேர் மாண்டு இருக்க மாட்டார்களே. மாண்டா அவன் வரைக்கும் சரி, அவருடைய மனைவிமார்கள் கண்ணீர் விட்டு கலங்குகிறார்களே. நாற்பது லட்சம் கணவன் கணவனை இழந்து பெண்கள். ஆண்களுக்கு அப்படி இல்லை, மனைவி போனா அந்த தங்கச்சியே கல்யாணம் பண்ணிக்கிறான்னு பிளான் போடுவான். தாய்மகள் அப்படி இல்லை, கணவன் போனா அவ்வளவுதான். கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேர் மாண்டு போவதற்கு காரணமாக இருந்தான் துரியோதனன். லோபகுணத்தை ஊசி குத்துற இடம் தர மாட்டேன். என்ன விளைந்தது? பிணமலை உதிர ஆறு. பாரத யுத்தத்தை நினைச்சா யார் தான் கவலைப்பட மாட்டான். நாற்பது லட்சம் பேர் இறந்து போனாங்கன்னா சாதாரணமான விஷயமா? பாண்டவாள் வெற்றி பெற்றாங்கன்னு கேள்வி. என்ன வெற்றி? அபிமன்யு போனப்பாடு என்ன வெற்றி இருக்குது?
ஆயிரம் அர்ஜுனன் சேர்ந்தா ஒரு அபிமன்யு. அவன் கல்யாணமாகி ஆறு மாசம் ஆயிடுச்சு. அவன் மனைவி அஞ்சு மாசம் கர்ப்பம். அவன் இறந்து போன பாண்டவாளுக்கு என்ன ஆட்சியில மகிழ்ச்சி இருக்கும்? ஒரே துக்கமயம். தர்மராஜாவுக்கு சந்தோஷமே இல்லை. ஏதோ பொழுது விடிது. முப்பத்தாறு ஆண்டு ஆட்சி புரியுதார் தர்மராஜா. ஆனா தர்மராஜா ரொம்ப உத்தமர். பெரியப்பா உங்களுக்கு என்ன வேணும் பெரியப்பா, ரொம்ப உபச்சாரம், ராஜோபச்சாரம். ஏய் சமையல்காரன் பெரியப்பாவுக்கு நல்ல பாலா கொடு, பாதாம் பருப்பு போட்டு காய்ச்சி கொடு, குங்குமம் போட்டு கொடு, சூடா கொடு. பெரியப்பா நான் சபைக்கு போறேன், பெரியப்பா என்ன வேணும், வினாடிக்கு வினாடி உபச்சாரம். பதினஞ்சு ஆண்டுகள் ஆயின. துரியோதனன் மறைஞ்சு திருதராஷ்டிரன் தம்பி பிள்ளைகள் எடுத்து பீமன் கொஞ்சம் பண்பாடு கிடையாது. சமையல்காரன் அந்த குருடன் சாப்பிட்டானான்னு கேட்டான். பெரியப்பாவை போய் அது அவன் காதல் விழுந்துச்சு. சரி இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, இது யாருக்கும் சொல்லலை. மறுநாள் காலையில தர்மா நான் கானகம் போய் தவம் செய்ய போறேன், பீமன் இப்படி சொன்னா அதனால போறேன்னு சொல்லல. எவ்வளவோ மன்றாடினார் கேட்கு. கணவனாரை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டா காந்தாரி, அவளும் புறப்பட்டா. அவ கண்ணை கட்டின்னு இருப்பாள். அண்ணனுக்கு துணையா விதுரர் போனாரு, காந்தாரிக்கு துணையா குந்தி போனா. நாலு பேர் மூன்று ஆண்டுகள் தவம் செய்தாங்க. மப்பிளர் கிடையாது, ஓல்டார் கிடையாது, டார்ச் லைட் கிடையாது, ஒரு கை பை கிடையாது. மூணு வருஷம் மழை பனி காத்து. வியாச பகவான் வந்தார். நமஸ்காரம். அப்பா உனக்கு என்ன வேணும் கேளுத்தார். வியாசர் ரொம்ப பெரிய கீதை சொன்னது. கீதை பேரு யாரால எழுத முடியும் கிரிதாரி பிரசாத் தவிர. அதை முழுக்க படிச்சு பார்த்தேன். கிருஷ்ணனே வந்து அவர் மூலமாக எழுதுகிறார்னு நினைச்சு இவ்வளவு அழகா தெளிவா எழுதுகிறார். ஆகவே அந்த கீதையை சொ கிருஷ்ணர் சொன்னார் என்று வியாசர் சொன்னார். எழுநூறு ஸ்லோகமாய் தேர் தட்டில் வச்சு சொல்ல முடியும்? சொல்லுங்க, நினைச்சு பாருங்க. யுத்த களத்திலே தேர் தட்டில் வச்சு இவ்வளவு ஸ்லோகத்தை சொல்ல முடியுமா? அவர் அஞ்சாறு வா சொல்லி இருப்பாரு, இவர் பெருசா பண்ண. வியாச பகவானுக்கு நீங்களா ரொம்ப கடமைப்பட்டிருக்கு. பதினெட்டு புராணங்களும் அவர் தான் சொன்னார். அந்த வியாச பகவான் வந்து த திருதராஷ்டிரனே உனக்கு என்ன வேணும்? படிச்சவன் என்ன கதை? என் மனம் ஒடுங்க. நம்ம கந்தசுவாமி சுவாமிகள் இந்த பக்த மான்மியம் பாடுகிறாரு. துக்காராம் சுவாமிகள் ஒண்ணு. நான் அந்த ஊ ஊருக்கே போய்க்கிறேன், அவர் வீட்டையே நேராக பார்த்தேன். முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆச்சு. நான் புனாவுக்கு பிரசங்கம் போன போது எங்க தகப்பனார் இதெல்லாம் ரொம்ப சொல்லுவார். பக்த விஜயம் கதை சிப்லா கட்டை வச்சுக்கன்னு சொல்லுவார், விடி விடி சொல்லுவார். நான் சின்ன வயசுல கேட்டுருக்கேன். அப்ப அதனால எனக்கு அதில் கொஞ்சம் ஈடுபாடு.
தேவ்காம்னு பேர் அந்த துக்காராம் சுவாமிகள் வாழ்ந்த இடத்து. தேவ்காம், காம்னா ஊரு, தேவநகர்னு தமிழ்ல மொழிபெயர்க்கு. அவர் இருந்த வீடு இன்னைக்கும் தூய்மையா வச்சுங்கிறாங்க. ஞானசம்பந்தர் பிறந்த இடம் இல்லை. அருணகிரிநாதர் எந்த எங்க வாழ்ந்தார்னு திருவண்ணாமலை சொல்லுவார் இல்லை. அந்த இடத்த அவங்க ரொம்ப பேணி தூய்மையா வச்சுங்கிறாங்க சுவாமிகள். அவர் வணிகர் மரபு இந்த எண்ணெய். அப்போது புனாகு பக்கத்துல ஒரு பிராமண மடம், சிங்கேரி மடம் மாதிரி, நாராயண யதீந்திரர் பிராமண மடம். யதீந்திரர் ரொம்ப படித்தவர். ஆனா துக்காராம் சுவாமிகள் பரம ஞானி, ஞானமே ஒரு வடிவானவர். அவரை இவர் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். மடாதிபதி எப்படி போவார்? கட்டுப்பாடு. ஆனா உள்ளத்திலே ஒரு பதபதைப்பு, சுவாமிகளை பார்க்கணும், பரம ஞானியை தெரியும். இது அவருக்கு தெரிஞ்சு, ஞானி இல்ல, அவரே வந்துட்டார். வலிய வர்றார், சேய்கிட்ட தாய் வர்றது போல. அவர் உள்ள பூஜை பண்றார், இவரை உள்ள விடுவாங்களா? வணிகராச்சு, உட்காரு, இவ்வளவு குளிர்ச்சியா அவர் பாடு, நாராயணம் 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 நாராயணம். அவர் மூணு மணி நேரம் வெள்ளி மணி, வெள்ளி ஜெயகண்டி, சங்கு டமாரம் எல்லாம் அடிச்சு பெரிய பெரிய பூவா எடுத்து போட்டு எல்லாருக்கும் தீர்த்த பிரசாதம் கொடுத்து வெளியே வந்தாரு. சுவாமி கையேந்து யாரு? துக்காராம் சார். அந்த முகத்துல ஞான ஒளி வீசு. நீங்க யாருங்க? நான் தான் துக்காராம். பஞ்சபாத்திரம் கீழே விழுந்துருச்சு. நடுங்கிட்டா, ஐயோ துக்காராம் சுவாமிகளா, நீங்களா? உங்களை பார்க்க நான் எத்தனை நாள் தவந்தேன், நீங்க எப்ப வந்தீங்க? நீங்க பூஜை பண்றீங்களா? அப்பதான் நான் மூணு மணி நேரம் பூஜை பண்ணனே, எப்ப வந்தேன்னு. தோட்டக்காரன் கீரை பாத்திக்கு தண்ணி இறைச்சானோ இல்லையோ நினைச்சிங்களே, அப்பதான் நான் மானம் கப்பலேறி போச்சு. மணி அடிச்சு மணி அடிச்சா நிறைய பேர் மணி அடிக்கிறான். இதை தாயுமானார் சொன்னார், காடும் கரையும் மனக்குரங்கு கால் விட்டு ஓட அதன் பிறகே ஓடும் தொழிலால் பயன் உளதோ, ஒன்றாய் பலவாய் உயிர்க்கு உயிராய், ஒன்றாய் பலவாய். தங்கம் ஒண்ணுதானே, செயின் மோதிரம் ஒட்டியானம் வளையல் தங்கம் ஒண்ணுதானே, மண்ணு ஒண்ணுதானே, பானை சட்டி மடக்கு அகல். ஒன்றாய் பலவாய் உயிர்க்கு உயிராய் ஆடும் கருணை பரஞ்சோதி அன்பு நிலையை அடைவதற்கு தேடும் பருவம் இது கண்டீர். ஆடு மாடு மகாநாடு போடுமா? எழுபதாவது ஆண்டு விழா.
மனிதனுக்கு தான் இதெல்லாம் செய்யணும்னு தோணுது. தேடும் பருவம் இது கண்டீர் ஜெ சேரவாரும் ஜெகத்தீரே. அங்க ஒரு மதம் இல்லை, ஒரு கட்சி இல்லை, ஒரு ஜாதி இல்லை, ஒரு வகுப்பு. ஜெகத்தீர் அசன ஊர நடிகர் சொன்னார். ஜாதி ஜாதின்னு என்னமோ செய்யுதுன்னு அவங்களுக்கு எத்தனையோ ஈடுபாடுகள். அது எனக்கு அவ்வளோ அழகா சொல்ல தெரியாது. முருகா முருகா என்னென்னமோ போராட்டங்கள், அதுல ஜாதி போராட்டம். தனிந்த சிந்தை உள்ளவன் யாரா இருந்தாலும் அவன் தான் அந்தணன். பொறி புலன்களை அடக்கி ஆளுகிறவன் அரசன். பிறரை வசீகரிக்கின்றவன் வைசியன், பிறருக்கு உதவுகின்றவன் வேளாளர். இதுதான் ஜாதி. யார் உதவி செய்யறாங்களோ அவங்கெல்லாம் வேளாளர்கள். யார் பிறர் மனத்தை வசீகரிக்க பேசுகிறார்களோ அவர் வைசியர். நம்முடைய பொறி புலன்களை எவன் அடக்கி சென்ற விடத்தால் செலவிடாது தீது ஒரீ நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்ற வள்ளுவர் வாக்கின்படி எவன் மனசை அடக்குகிறானோ அவன் அரசன். வைதாலும் வாழ வைக்கின்றவன் அந்தணன். இப்ப நீங்கெல்லாம் அந்தணர்கள், இல்லைன்னா இங்க வர மாட்டீங்க. இதுதானே ஜாதி. ஆகவே பஞ்சபாத்து கீழே போட்டு கை இவ என்ன பாரு, பெரிய ஞானி என்ன பார்க்க வந்தீங்க உள்ளவ உள்ள அழைச்சும் போய் அவரு ராஜோபசாரம் பண்ணார். துக்காராம் சுவாமி பெரிய ஞானி, இதெல்லாம் சுவாமி புத்தகம் இருக்குது. அப்புறம் இங்கேயே சாப்பிடுங்க. ஆ ரெண்டு இலை மடாதிபதி நான் சாப்பிடுறது பாண்டுரங்கனும் கூட வந்து சாப்பிடுவார், அவருக்கும் ஒரு இலை போடுங்க. இந்த டீ கடை பாண்டுரங்கனா இல்ல பண்டரிநாத். இவர் நம்புவார? கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கனல் நடுவே கா காலின் மேல் ஊசியின் மேல் காலை ஊன்றி பொற்பரமை உணவின்றி உறக்கம் இன்றி புலர்ந்து எறும்பு புலப்படம் புலனை ஓம்பி நிற்பவர் கொளித்து முனிவர்க்கு ஒழித்து நீள் முனிவர்க்கு ஒழித்த சிற்பரன் இங்க வந்து சாப்பிடுவான்னா இவ எப்படி நம்புவார் மடாதிபதி? பண்டரிபுரமா அவரா? ஆமா, இலை போட்டார். பாண்டுரங்கன்னார், சாமி வந்துட்டார். இவர் எப்படி இருக்கா? அந்த கதையெல்லாம் இதுல எழுதியிருக்கார். இப்ப நான் சொன்ன கதை எங்க தாப்பனார் சொல்லி நான் கேட்டிருக்கேன், படிச்சும் இருக்கிறேன். அந்த பக்திக்கு ஆண்டவன் எளியவன், அவன் பக்த வத்சலன்.
தீன ரட்சகர், கங்குகரை இல்லாத தன்மை. ஆகவே உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாரு வியாசர். திருதராஷ்டிரன் சொன்னா மறந்துடாதீங்க, மனம் ஒடுங்கணும், இதை தவிர வேற ஒண்ணு. அதுக்காக தான் அந்த கதையை சொன்னேன். கீரை பாத்தி மனம் ஒடுங்கும். அம்மா காந்தாரி அம்மா உனக்கு என்னம்மா ரொம்ப பதிவிடுது. காந்தாரிய போல உத்தமி உலகத்திலே கிடையாது. நான் பாரதம் பலமுறை படிச்சவன், நான் சொன்னா நம்புங்க. படிச்ச மட்டும் இல்லை, அதை எழுதியே இருக்கேன் நூலா. அம்மா உனக்கு என்ன வரம் வேணும்? பிள்ளைகள் எல்லாம் பார்க்கணும். செத்து பதினஞ்சு ஆண்டுகளாயின, இல்லை பதினெட்டு ஆண்டு. பதினஞ்சு ஆண்டு பொறுத்து திருதராஷ்டிரன் கானகம் போனார். மூன்று ஆண்டு தவஞ்செய்தார். பதினஞ்சு மூணு பதினெட்டு ஆண்டுகள். துரியோதனை இறந்து பதினெட்டு ஆண்டுகள் பொறுத்து காந்தாரி கேட்கிறா, செத்து போன பிள்ளைகளை பார்க்கணும். அது தபோசக்தி பார்க்கணுமா? உனக்கு சக்தி கொடுத்துருக்கேன் பாருன்னார். மேல பாரு, அந்த அந்த கட்டை அவுக்கிற மேல தள்ளிக்கினா. இப்படி பழைய காலத்துல இந்த ரெண்டு கண்ணாடி இருக்காது, மூக்கண்ணாடி இப்படி மேலே போட்டு பார்ப்பாங்க. இப்படி மேலே போடு, அப்படி அந்த கட்டை மேலே போட்டு பார்த்தா துரியோதனன் துசாசனன் எல்லாம் அங்க மேலே புண்ணிய இப்ப பார்க்கிறான். இங்கிருந்து எல்லாம் தக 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 சுவாமி எல்லாம் மறைஞ்சிட்டார். எத்தனை ஆண்டு பொறுத்து துரியோதனாதிகளை காட்டுறாரு? பதினெட்டு ஆண்டுகள் பொறுத்து. அத்தினாபுரம் வந்த பாண்டவாள் விழுந்து வணங்கினார். நேற்று உங்க பெரியப்பாவை பெரியம்மாவெல்லாம் பார்த்தேன், அங்க நடந்த கதையெல்லாம் சொன்னார். நான் ஒரு மாணவனுக்கு பதினஞ்சு ரூபா கொடுத்தா அதே பள்ளிக்கூடத்தா எட்டு பையன் வந்து கேட்பான், எனக்கு கொஞ்சம் உதவி. அறஞ்சுகிறவங்களுக்கு தெரியும். இங்கிருந்தே அவங்களை காட்டினார் இல்லையா? திரௌபதி சொல்றா, என் இளம்பஞ்ச பாண்டவாளை பார்க்க. சுபத்திர சொன்ன அபிமன்யுவை பார்க்க. அம்மா அவங்களை இங்கேயே தருவிச்சு விடுறேன், அதை விட ஒரு படி மேல சக்தி இருந்தா ரிஜிஸ்டார் வீட்டுல வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவேன், அது ஒரு பணம் கட்டு. அவ்வளவு பேர் இங்க தருவிக்கிற அம்மா, நீ அவங்க இங்கிருந்து பார்க்க வேணாம். வியாசபெரும் பெருமானுடைய தபோ சக்தியினால அத்தனை பேரும் மாண்டவங்கள் எல்லாம் வந்தாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுத்த பேசியிருந்தது. உத்தரகுமாரத்தி கணவனை தொழுது உயிர் போற போது என்ன நினைச்சியான்னு கேட்டேன். நான் சிவபெருமான நினைச்சேன்னு அவன் பாரத்துல நல்ல சுவையான கதை. அப்ப துரியோதனாதிகள் மறைந்து பதினெட்டு ஆண்டுக்கு அப்பாலே காட்சி கொடுக்குறாங்கன்னு சொன்னா, நம்ம தவத்திரு ராமானந்த சுவாமிகள், தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள்லாம் மறைஞ்சு போனாங்க, கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இந்த மகாநாட்டெல்லாம் பார்க்க சுந்தர சுவாமிகள் செய்கின்ற அந்த அரிய பெரியங்கெல்லாம் பார்த்து அங்கிருந்து மேல ஆசி கூறுது. ஒருத்தர் செத்து போனா அதோட முடிஞ்சு போச்சுன்னு யாரும் என்ன, ஆத்மா என்றைக்கும் உள்ளது. என்று நீ அன்று நான் என்பார் தாயுமான. பதியினைப் போல் பசு பாசம் அனாதி என்பார் திருமூலர். இந்த உடம்பு தான் இறைவன் படைத்து கொடுத்தான், உயிரை இறைவன் படைக்கிறது, ஆத்மா என்றைக்கும் உள்ளது. குளிர்கின்றவனுக்கு ஒரு சட்டை தைத்து கொடுப்பது போலே இந்த உடம்பு அவரவருடைய வினையை கழிக்கு கழிக்கும் பொருட்டு எம்பெருமான் தந்த பரிசு பொருள். ஆனால் தான் ஆத்மா அத்தி தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது. தற்கொலை செய்தவனுக்கு ஜென்ம ஜென்மங்களுக்கு நன்மை வராது. இறைவன் கொடுத்த உடம்பை அவனுடைய விருப்பம் இல்லாமல் நாம் அதை கழிக்கக்கூடாது. எத்தனையோ பேர் தற்கொலை பண்ணி கொள்றாங்களே, கடன் தொல்லை. சில மாணவர்களே தோத்து போனேன், பரீட்சையில தோத்து போனேன்னு பாவம் இறந்து போற, புரியாது. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமே அற்றே தவத்திற்கு உரு என்பார். என்ன துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும்.